அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு இருபத்தி மூன்று ஒன்பது அன்று கமலாலயம் திராவிட முன்னேற்ற கழகத்தினரால் தாக்கப்பட்டது கல்கத்தால யாரோ ஒரு சாமியார் ஏதோ ஒரு கருத்தை தெரிவித்தார் என்பதற்காக வன்முறையாக அன்றைய பாஜக அலுவலகத்தை வந்து தாக்கினார்கள் தாக்கும் போது பாஜக அலுவலகத்தின் கண்ணாடிகள் உடைந்தது எங்களுக்கு காயம் ஏற்பட்டது நான் அன்றைய பொதுச் செயலாளராக நான் சிகிச்சை ஆக அன்று அராஜகமாக வந்து கண்ணாடிகளை உடைத்து அலுவலகத்திற்குள் புகுந்து எல்லோரையும் தாக்க முயற்சி செய்தார்கள் நாங்கள் தடுத்ததனால் அவர்களால் அலுவலகத்திற்கு உள்ளே வர முடியவில்லை ஆக அதற்கான வழக்கு கொடுத்திருந்தோம் அதில் ஒரு பதினைந்து பேர் பத்து பதினைந்து பேர் நேரடியாக எங்களில் தாக்குதலில் ஈடுபட்டார்கள் அன்றைய மாவட்ட செயலாளர் சகோதரர் அன்பழகன் அவர்கள் தலைமையில் ஒரு ஐநூறு பேர்ல இருந்து ஆயிரம் பேர் கூடி தெருவோரத்தில் நின்று கொண்டு முதலில் பத்து பதினைந்து பேர் தாக்குதலை நடத்தினார்கள் பின்பு எல்லோரும் வந்து தாக்க ஆரம்பித்தார்கள் அன்று அது ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக இருந்தது அரசியல் அலுவலகத்தின் மீதான தாக்குதல் ஆக அதற்கான வழக்கு இன்று வந்தது நான் அதற்கு சாட்சி சொல்வதற்காக நான் இன்று வந்தேன் வன்முறை அரசியலில் எந்த ரூபத்திலும் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களது கருத்து எதிர் கருத்துக்கள் வரலாம் ஆனால் அது எதிர்வினையாக தாக்குதலாக ஈடுபடக்கூடாது என்பதை நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன் அது மட்டுமல்ல பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற கட்சி எவ்வளவு இடர்பாடுகளை நாங்கள் சந்தித்தோம் என்பதை இந்த வழக்கு ஒரு உதாரணமாகவே நாங்கள் வைக்கிறோம் ஆக பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தாக்கினால் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை தடுத்து விடலாம் என்று எப்பொழுதுமே இவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த தாக்குதல் தான் எங்கள் மீது நடத்த தாக்குதல் என் மீது என் கூட அன்று இந்த தாக்குதலுக்காக உடன் இருந்த உறுதியாக நின்ற பாஜக தொண்டர்களுக்கும் குறிப்பாக பெண்கள் என்னோடு நின்று கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதே போல சவால்களிலும் வளர்ச்சியிலும் பல தொண்டர்கள் தங்களை நெடுங்காலமாக ஈடுபட்டு வருகிறார்கள் அவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனா இங்கே எந்த விதத்திலும் வன்முறை அரசியலில் இருக்க கூடாது என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன் இல்ல எனக்கு வந்து அன்னைக்கு இதை கையில வீக்கம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு கற்கள் தூக்கி வீசப்பட்ட போது அதை தடுத்ததுல தான் எனக்கு இந்த காயம் ஏற்பட்டது அதனால நான் ஒரு மூன்று வாரம் கட்டு போட்டிருந்தேன் அதற்கப்புறம் அது உள்காயம் ஆறினா கூட வெளியில வந்து வெளிக்காயம் ஆறினா கூட உள்ள ஒரு வீக்கமாகவே நின்று விட்டது இதுதான் நான் கமலாலய அடிப்பட்டதற்கான அடையாளம் என்னது உடலில் இருக்கிற அடையாளம் ஆக இதே போல கட்சிக்கு உடைத்து அன்னைக்கு மருத்துவராக நான் பணியாற்றி கொண்டிருந்தேன் இந்த காயம் பட்டதுனால என்னால் மருத்துவ தொழில் அன்னைக்கு செய்ய முடியல ஆனாலும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்தால் அங்க மிகப்பெரிய துன்பத்திற்கு நாங்கள் எல்லாம் உள்ளானோம் அதனால வன்முறை சம்பவங்கள் நடக்க கூடாது நடந்ததற்கான வழக்காடு மன்றத்தில் சொல்லி வந்திருக்கேன் என்று பார்க்கிறேன் அன்றைக்கு இருந்ததை விட மாற வேண்டும் என்று எனது கோரிக்கையாக இருக்கிறது அதற்கு எங்கேயுமே கலாட்டம் நடக்க கூடாது அன்றைக்கு இருந்ததை விட அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகனால ஆரம்ப காலத்துல அவங்க வந்து வன்முறை தான் அவர்களின் முறையாக இருந்தது அந்த முறை மாறி இருக்க வேண்டும் மாற வேண்டும் என்பது எனக்கு இதுல நிகழ்ச்சி வெளிப்படையா தானே நடந்தது மிகச்சு வெளிப்படையாக நடந்திருக்குது மிக மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து நடத்தும் ஒரு விழாவாக நடந்திருக்கிறது கோரிக்கை வைத்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கிறார்கள் ஆக இது அரசு விழா அரசியல் விழா அல்ல அரசு விழா அரசு விழாவாக பார்க்கப்பட வேண்டும் அரசியல் விழா அரசியல் விழாவாக பார்க்கப்பட வேண்டும் அரசியல் விழாக்களில் இவர்கள் கலந்திருந்தால் அது ரகசிய உறவா வெளிப்பட்ட உறவாலாம் சொல்லிருக்கலாம் இது அரசு விழா இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நான் வர வேண்டும் நினைக்கிறேன் அரசு விழாவில் மாநில அரசு மத்திய அரசு ஒன்றாக வரும் பொழுது அது அரசியல் விழாவாக அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது எடுத்துக்கொள்ளப்படக்கூடாது கொள்ளப்படக்கூடாது விவாதமாக்கப்படக்கூடாது என்பது எனது கருத்து மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கலைஞர் குறித்து உண்மையாக மனத்திலிருந்து பேசியிருக்காங்க கூட்டத்தில் எது பேசினாலும் அது அவரை நேரடியா பேசினது தானே அதாவது இன்னொரு மாற்று கட்சி தலைவர் அவரிடம் இருக்கும் நல்ல தன்மைகளை எடுத்துச் சொல்வது தவறில்லை ஆனால் அதற்காக அவர்கள் கொள்கைகளில் அவர்கள் நடைமுறைகளில் அவர்கள் அரசியல் ஈடுபாடுகளில் ஒத்துக்கொள்கிறோம் என்று அவசியமும் இல்லை அப்படி பார்த்தா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களே போன நாற்பது பேரும் விமர்சனம் ஆனால் அரசியல் நாகரிகத்தின் உச்சகட்டமாக இந்த நாணய விழாவிற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அண்ணன் ஸ்டாலினுக்கு எழுதின கடிதத்துல மரியாதைக்குரிய முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பற்றிய நல்ல தந்தைகளை எடுத்துக்கூறியிருக்கிறார் அதன் பாரத பிரதமர் இதில் அரசியல் நாகரிகத்தோடு நடந்து கொண்டார் என்பதும் மத்திய அரசு திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு எதிர்வினையாற்றினால் கூட அது அரசியல் நாகரிகத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று மத்திய அரசு வந்து கலந்து கொண்டிருக்கிறது என்பதையும் முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார் என்பதை தான் நான் சொல்ல முடியும் இல்ல இது வந்து ஒரு அப்பட்டமான அரசு விழாவை சுத்தி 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 ஒரு அரசியலுக்குள்ள வரவேற்க வேண்டி வரும் என்பதுதான் சூழ்நிலை தொடர்ந்து கோபேக் சொல்ல முடியாத அளவிற்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய நிலைமை அதனால இன்றைய காலகட்டத்தில் அதனால தான் இவர் எதிர் அரசியல் விட ஒரு முதலமைச்சர் வந்தா ஒரு பிரதம அமைச்சர் வந்து அவரை வரவேற்று அவருக்குள்ள மரியாதையை கொடுக்காம கோ பேக்னு சொல்றது அதுக்கப்புறம் இப்படிலாம் சொல்றதுன்னா அதுக்கு எதிர்மறை அரசியல் இல்லாமல் ஒரு நல்ல அரசியல் நேர்மறை அரசியல் இருக்க வேண்டும் என்றுதான் எனக்கு தெரியும் இல்ல அந்த கண்காட்சியும் பார்க்கணும்னு சொன்னார் ஒரு எதிர்கட்சி தலைவர்களின் நினைவிடங்களுக்கு போகிறார்கள் ஆக ஒரு ஒரு முழுவதுமாக மரியாதையை செலுத்துவதை நாம் அரசியலாக எடுத்துக்கொள்ள கூடாது என்பதுதான் ஆக நான் இப்படிதான் செய்வேன் அப்படிதான் சொல்லி முழுமையாக ஒரு ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் அவர் கலைஞர் அவர்களின் நம்ம தமிழகத்திற்கு அவர்கள் ஆற்றிய பணிகளை ஒரு பாதுகாப்பு அமைச்சர் எடுத்து சொல்றதுல தப்பில்லை நல்லதை எடுத்து சொல்வதில் தப்பில்லை அரசியல் என்று வரும்பொழுது அதில் உள்ள விமர்சனங்களில் வைப்பார்கள் ராஜ்நாத் சிங் அவர்கள் அரசியல் விழாவிற்கு வந்திருந்தார்கள் என்றால் ஏன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடுமையான விமர்சனத்தை வைத்திருந்திருக்கிறார்கள் ஆக அரசியல் வேறு அரசு வேறு அரசியல் நிகழ்ச்சி வேறு அரசு நிகழ்ச்சி வேறு என்பதை சரியாக பிரித்து பார்க்க வேண்டும் என்பது எனது கருத ஆமா எனக்கு மகிழ்ச்சி தான் ஏன்னா நான் நான் வந்து ஆளுநராக இருந்து பழக்கப்படும் பொழுது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ளாதீர்கள் அவர்களை வரவேற்க வராத போது நான் நான் கருத்து முதலமைச்சர் பிரதம அமைச்சரை வரவேற்க வர வேண்டும் ஆளுநர் தேநீர் விருந்து கொடுத்தால் முதலமைச்சர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் ஆக இது ஒரு அரசு அழைப்பாக பார்க்க வேண்டுமே தவிர அரசியல் அழைப்பாக பார்க்க கூடாது இது ஒரு அன்புணர்ச்சியாக பார்க்க வேண்டுமே தவிர காழ்ப்புணர்ச்சியாக பார்க்க கூடாது அரசு விழாக்களில் ஒன்றாக வரும் பொழுதுதான் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும் பொழுதுதான் நான் முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்க வேண்டும் என்று சொன்னோம் இன்னைக்கு பெருந்தன்மையோடு ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் இங்கே வரும்பொழுது முதலமைச்சர் அவர்களும் பெருந்தன்மையோடு நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்க வேண்டும் போய் தமிழகத்திற்கு என்ன வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும் ஆக எல்லா விதத்திலுமே இந்த ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்க வேண்டும் காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடாது என்பது எனக்கு விணக்கம் கூட்டணி அதாவது அரசு விழாவில் இரண்டு பேர் வந்தார்கள் என்றாலே கூட்டணி என்று சொல்ல முடியாது கூட்டணி கணக்குகள் என்பது அரசியல் நிகழ்வுகளை பார்த்து தேர்தல் வியூகங்களை அமைக்கும் பொழுது சொல்லுவது இல்லை இப்போ அதை பற்றி நான் சொல்வதற்கு விருப்பமில்லை எனக்கு கூட்டணி வேண்டாம் இல்லை நாங்கள் இப்போ அதை பற்றி சொல்லவே முடியாது நாங்கள்